ஆசியாவில் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் 36 வருடங்களுக்கு பிறகு ஓய்வு. யார் அவர்? இந்திய மாநிலமான மகாராஷ்டிரா சாத்தாரா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சுரேகா யாதவ். இவர் தனது 36 ஆண்டுகால பணிக்கு பிறகு ஓய்வு பெறவுள்ளார். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் டிப்ளமா படிப்பை முடித்த சுரேகா யாதவ் தனது 24 வயதாக இருக்கும் பொழுது இந்திய ரயில்வேயில் உதவி ஓட்டுநராக சேர்ந்தார். இதனால் இந்தியாவில் மட்டுமல்லாது ஆசியாவிலேயே முதல் பெண் ஓட்டுநர் என்ற பெருமையை பெற்றார் சுரேகா. இதை அடுத்து 1996இல் சரக்கு ரயிலை இயக்கிய சுரேகா 2000 ஆண்டு முதல் பயணிகள் ரயில்களை ஓட்டத் தொடங்கினார். மேலும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை இயக்கிய முதல் பெண்மணி என்ற பெருமையும் சுரேகா யாதவ் பெற்றார்.